கண்ணுகுட்டி மாதிரி தெரிய வேண்டிய வயசுல கண்ணம்மா பெற்ற டெட் பாடி மாதிரி ஐடியாடா கைய கால வச்சுக்கணும் சும்மா இருக்க மாட்டேன் சார் டாக்டர் கூப்பிடுறாரு குந்து வணக்கம் டாக்டர் வணக்கம் இவன் என் பையன் இவரு உங்க பையனா கலரை பார்த்து கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க இவன் இவங்க அம்மா மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட் என்ன ப்ராப்ளம் சொல்லுங்க டாக்டர் உள்ளூர் கிருஷ்ணன் கோயில் இருந்து உடுப்பி கிருஷ்ணன் கோயில் வரைக்கும் அலைஞ்சு திரிஞ்சு தவமிருந்து பெத்த பையன் இவன் இவனுக்கு கிருஷ்ணன்னு பேர் வச்சேன் ஆனா இப்போ கிறுக்க ஆயிட்டான் டாக்டர் இவனுக்கு லேடி பாடி ப்ரோபியா வியாதி கேள்விப்படாத வியாதியா இருக்கேன் டாக்டர் ஏறத்தாழ ஒரு வருஷத்துக்கு முன்னால என் பையன் முன்னாலே ஏடாவரமா ட்ரெஸ் பண்ணிட்டு போன பொண்ணை பார்த்து ஒருத்தன் உணர்ச்சி வசப்பட்டு ஓடி போய் கட்டி புடிச்சிக்கிட்டான் வானம் பறி போச்சேன்னு அந்த பொண்ணு தற்கொலை பண்ணி செத்து போயிட்டான் அதை பார்த்த அதிர்ச்சியில இவனுக்கு இந்த வியாதி வந்துடுச்சு அதுக்கப்புறம் இவன் முன்னாலே எந்த பொண்ணுக்கு சேலை நெழிவினாலோ இல்ல ஒதுங்கினாலோ குசு உசுனு ஜார காட்ட ஆரம்பிச்சிட்டான் அதை பார்த்து இவன் தான் பொண்ணுங்களை சைட் அடிக்கறானு தவறா நடிச்சு ஊர்ல இருக்கிறவங்களா இவனை சக்கையா உதைக்க ஆரம்பிச்சிட்டாங்க டோன்ட் வوري இப்படி ஒரு புள்ளைய பத்தறதுக்கு நீங்க பெருமைப்படணும் மை வைஃப் சார்னா வணக்கம்மா சாப்பாடு அங்க வைமா இவனுக்கு தான் லேடி பாடி ஃபோபியா வியாதி இருக்குன்னு சொன்னேன் உடனடியா ட்ரீட்மெண்ட் கொடுங்க நோ ட்ரீட்மெண்ட் நோ ட்ரீட்மெண்ட் முதல்ல இவனுக்கு எப்படி ஒரு வியாதி இருக்குன்னு சத்தி தர்றேன் கரெக்ட் டாக்டர் இந்த மாதிரி சம்பவம் நடக்கும் போதுலாம் இந்த சர்டிபிகேட்ட காட்டுறேன் இல்லையா ஊர்ல இருக்கிறவங்க இவனை அடிச்சே கொண்டுடுவாங்க போயிட்டு வா சாமி கடவுளே இன்னைக்காவது என் பையன் யாருக்கிட்டையும் அடி வாங்காம வீட்டுக்கு வரணும் சரி பண்ணுங்க என் பையன் பாஞ்சுட போறான் ரோட்ல போகும்போது பொண்ணுங்களோட முகத்தை மட்டும் பாக்கணும்

இது அந்த உசூசு இல்லம்மா உங்க சட்டையோட மேல் பட்டன் கயட்டு இருக்குது ஆமா இப்ப இதுக்கே உசூசுங்கிறான் ஐயா இது அந்த உசூசு இல்லம்மா நீங்க அடிச்ச அடியில தொப்புல இருந்து தொண்ட வழியா கிளம்பி வந்த உசூசு சரி சரி கூட போங்க பாட பாட

ஒழிக்கணும்னு போர் ஆடிட்டு இருக்கோம் இந்த ஆளு அசிங்கமான போஸ்டர் ஒட்டிட்டு இருக்கான் ஆபாச போஸ்டர் ஒட்டுறவன் கையே என்ன வீட்ல துணிட்டு வைக்கிற மாதிரி என் பையனை துவைச்சிட்டு இருக்கீங்க இந்த ஆளு என்ன வேலை பண்றான்னு பாருங்க ஆபாச போஸ்டர் ஒட்டிட்டு இருக்கான் இத பாருங்கமா அவன் போஸ்டர் ஒட்டிட்டு இல்ல ஆபாசமா இருக்குதேன்னு அது மேல சகதிய பூசிக்கிட்டு இருக்கான் அங்க பாருங்க இவன் கைய பாருங்க அப்படியா

பெத்த அப்பன் போனா போது தொடட்டமே விட்டானா அதான் என் பையன் இப்படி ஒரு நல்லவருக்கு எங்க மகளிர் சங்கம் சார்பா பாராட்டு விழா நடத்தியே ஆகணும் தாவடிப்பது இப்படி எத்தனையோ பெயர்களில் ஆண்கள் பெண்களை பெண்களுக்கு நூல் விடும் இந்த காலத்தில் பெண்களை தெய்வமாக நினைக்கும் ஒரு மா மனிதர் யார் என்றால் இங்கே அமர்ந்திருக்கும் திரு கிருஷ்ணா அவர்கள்தான் அவர்களை பாராட்டுவதில் நமது சங்கம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது இப்போது அவர்களை எனக்கு சகோதரி ஆண்கள் விடுவதை பற்றி ஐ எம் சாரி சொல்லிவிட்டு போனார்கள் சைட் அடிப்பதிலிருந்து சேட்டலைட் டிவியில் வரும் விளம்பரம் வரைக்கும் பெண்களை கேவல் அவர்கள் வெண்டை கழிக்க வேண்டும்

வரணும் வரணும் நீங்களுக்காக உண்டு தம்பி என்னோட முறுக்குது முறுக்கிறதுக்கு அவங்க இல்ல அதனால சைக்கிள் ஹேண்டில் இருக்கிற உங்க மீசையை பையன் பண்ணிட்டான் தமாஷ்கார தம்பி குறைச்சி வேட் செய்யணும் இப்ப வரும் நான் சொல்லல இது ஒரு வெயிட்டிங் பேமிலின்னு உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சாதான் வியாதி குணமாகும் டாக்டர் சொல்லி இருக்காரு தமிழ்நாட்டில் தெரிஞ்சு போச்சு

பொண்ணு பார்க்க பொண்ணு விட்டுறான் பொண்ண மட்டும் அனுப்பி சாரி வெயிட்டிங் பண்ண வச்சிட்டேன் பொண்ணு இப்ப வரும் கொஞ்சம் வெயிட்டிங்ல நிச்சயம் கொஞ்சம் பொறுமையாரு இத வந்துடுறேன் அம்மா

பொண்ணு இப்ப வர போகுது நீ பொண்ணோட முகத்தை மட்டும் பாரு மத்தத நான் பாத்துக்கிறேன் கல்யாண ஏற்பாட நான் பாத்துக்கிறேன் என்ன அதுக்குள்ள கொல அடிக்க போயிட்டேன்

சேலையே வரவே குடாங்கிறா இவனை கலியாட முடியிட்டு நீ என்ன மாவட்ட போறு அது நான் பாத்துக்கிறேன் டாடி பாத்துக்கிறேன் பாப்பாவே சொல்லுது பீபா மாதிரி நீங்க ஏன் நிக்கிறீங்க ஓகே சொல்லுங்க ஓகே அந்த கணபதி நிதவாமேஹே அமைதி அமைதி யோ இங்க யார் சத்தம் போடுறாங்க அமைதிங்கிற மாரியா கல்யாணத்துக்கு வந்திருக்கும் இருக்கும் கன்னி பெண்களே தாய்மார்களே பாட்டிமார்களே நீங்க கட்டி இருக்கிறது புடவை நினைக்காம போர்வையா நினைச்சு நல்லா இழுத்து மூடிக்கிங்க ஏன்னா மாப்பிள்ள ஒரு மாதிரி ஏடா கூட ஏதாவது நடந்து போச்சு இல்ல பின்னால நீங்க தான் வருத்தப்படுவீங்க மூடிங்க மூடிங்க வாங்க சீக்கிரம் வந்துடுது சொல்லியா யார் புடவை எப்ப நழுவுமோன்னு எனக்கு திக்கு திக்குன்னு இருக்குது தாலி எடுத்து கூடு மாப்பிள்ளையே சீக்கிரம் தாலியை கட்டுங்க எல்லாரும் அச்சத்தை பட்டதோ கட்டி மேலம் கட்டி மேலம் மாங்கல்யம் தந்துரான் ஏனா மாம கேத்துனா சம் சமா தே எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு கலெக்ஷன் எகிறிரும்

ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு நம்ம வண்டி வண்டிதான் ஒரு தடவை பாத்துக்குறோம் எல்லா வண்டிக்கும் ஒரே மாதிரி பெயிண்ட் அடிச்சு போறான் பெரிய சிக்கலாயி போகுது ஆ தாம்பரம் போகாதுப்பா என்ன அடி என்மா பாரதி என்னம்மா உன் கல்யாணத்தை நீயே நிப்பாட்டி விட்டு

ஏரி வாயாவா என் வாயை பார்த்தா ஏரி வாய் மாதிரியா இருக்கு நீதான் தவளை வாயன் நாய் வாயன் குரங்கு வாயன் பண்ணி வாயன் அவ்வளவு வாயும் ஒரே வாயிலா தெரியுது படியில ஏரி வாய் என்னடா பேசுற நீ அப்போ மரியாதையா ஏரி வாங்கன்னு சொல்லு அதை விட்டுட்டு என் வாய பத்தி ஏன் பேசுற நீ டிக்கெட் எடுத்த இல்லையா நான் டிக்கெட் எடுத்தாச்சு நீயும் டிரைவர் வந்தா ரொம்ப வருஷமா டிக்கெட் எடுக்காமே வரீங்க அடிங்க வையால என்ன சின்ன புள்ளத்துல மாதிரி இருக்கு நன்னாரி பயல பிச்சு பிடிச்சு பிக்காலி புள்ள ராஸ்கா பீத்தா

வண்டி ஸ்லோவா போறதுக்கும் ஏன் பொண்டாடி அங்க போய் போறதுக்கு என்ன சம்பந்தா அனுப்பி பாரு எப்படி போகுதுன்னு போய் உட்கார்ல போல பாத்துருவோம் பாக்குற மாதிரி உட்கார

நம்மளும் பந்து கட்டி இருக்கலாம் ஊரு எல்லாமே தலைகில இருக்கு